அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் டாக்டர் சித்தார்த். இந்த காணொலியில் நம்ம ப்ரெக்னன்சி டைம், கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய அபாய அறிகுறிகள், வார்னிங் சைன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கர்ப்பகாலங்களில் சில வார்னிங் சைன்ஸ், அந்த அபாய அறிகுறிகள் பற்றின அடிப்படையான புரிதல் வந்து ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் மிகவும் ஒரு முக்கியமான விஷயமாகும். நான் சொல்லக்கூடிய இந்த அபாய அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை பெற வேண்டியது மிகவும் ரொம்ப முக்கியமானது. இந்த அபாய அறிகுறிகள் பற்றி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையும் நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். இந்த தகவல் வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தகவலாகும். ஒவ்வொரு அபாய அறிகுறிகள் பற்றி பார்க்கலாம். முதலாவது அபாய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான தலைவலி. அதிகமான தலைவலி வந்து எதை ரிஃப்ளெக்ட் பண்ணி எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய இரத்த அழுத்த உயர்வுக்கு ஒரு இன்டைரக்ட் சைன் ஆகும். இது வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் இரத்த அழுத்தம் உயர்றதை குறிக்கக்கூடியது. இரண்டாவது வந்து மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி, எபிகாஸ்ட்ரிக் பெயின் அப்படின்னு மேல் வயிற்றுல வலி ஏற்படுறது. அடுத்து கண் பார்வை மங்கலாகுதல். பார்வை பார்த்துட்டே இருக்கும்போது பிளர்ரிங் ஆஃப் விஷன் சொல்லுவோம். கண் பார்வை வந்து மங்கலாகுதல். அதுக்கப்புறம் காலில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த காலில் வீக்கம் ஏற்படும். இது எல்லாமே இரத்த அழுத்தம் உயர்வதற்கான ஒரு அறிகுறிகளாகும். இந்த கர்ப்ப காலத்துல ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன், அதாவது பேறு காலத்துல வரக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இந்த உயர் ரத்த அழுத்தத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய வார்னிங் சைன்ஸ் தான் இதெல்லாம். என்னென்னா, கடுமையான தலைவலி, கண் பார்வை மங்கலாகுதல், மேல் வயிற்றுல வலி, காலில் ஏற்படக்கூடிய வீக்கம். இந்த காலில் வீக்கம் ஏற்படுறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த காலில் அந்த மீடியல் மேலியோலஸ்னு இந்த உட்பக்கம் இருக்கக்கூடிய அந்த எலும்புக்கு மேலே கட்டை விரல் வச்சு ஒரு 20 செகண்ட் அழுத்தி பாருங்க. ஒரு 30 செகண்ட் அழுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் ஏற்படும். இந்த பள்ளம் ஏற்படுது அப்படின்னா நமக்கு காலில் வீக்கம் ஏற்படுது, உடல்ல வந்து நீர் தேக்கம் வந்து அதிகமாகுது, அதனால ரத்த அழுத்தம் உயர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாமே ரத்த அழுத்தம் உயர்வதற்கான வார்னிங் சைன்ஸ். இப்போ இந்த மாதிரி இருக்கிறப்போ யூரின் டெஸ்ட் பார்ப்போம். யூரின் டெஸ்ட்ல யூரின்ல ஆல்பமின் அப்படின்ற ஒரு புரதம் வந்து லீக் ஆகுது, யூரின்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த கண்டிஷனுக்கு பேரு ப்ரீ எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு கண்டிஷன். இந்த ப்ரீ எக்லாம்சியா எப்ப வேணாலும் எக்லாம்சியா எனப்படும் இந்த பேறுகாலத்துல வரக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் மற்றும் வலிப்பு அதுக்கான முந்தைய ஸ்டேஜ் ஆகும். அடுத்து ஒரு முக்கியமான வார்னிங் சைன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறது, உலறல், வாய் வந்து உலர்றது, வலிப்பு. இந்த வலிப்பு ஏற்படுறதுங்கிறது ஒரு உயிருக்கே ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் வந்து கட்டுக்கடங்காம ரொம்ப உயர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு ஸ்டேஜை இண்டிகேட் பண்ணுது.
இந்த என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மயக்கம், வாய் உளறல் மற்றும் வலிப்பு. இது வந்து எக்லாம்ஷா எனப்படும் ஒரு மிகவும் உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமையை குறிக்கக்கூடியது. இந்த இதை தடுக்கிறதுக்கு நமக்கு முன்னாடி உள்ள வார்னிங் சைன்ஸான தலைவலி, மேல் வயிற்றுல வலி, கண் பார்வை மங்கலாகுதல் மற்றும் காலில் ஏற்படக்கூடிய வீக்கம், இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் உடனே மருத்துவமனைக்கு போயிட்டு மருத்துவ ஆலோசனை பெற்று நம்ம சரியான மருத்துவ பரிசோதனைகள்லாம் செஞ்சு ரொம்ப மிகவும் ஒரு அவசியமான ஒன்று. சரி, அடுத்து வார்னிங் சைன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்துல காய்ச்சல். காய்ச்சல் வந்தால் அது ஒரு மிகப்பெரிய வார்னிங் சைன். காய்ச்சல் வரக்கூடாது. காய்ச்சல் வருதுன்னா நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நோய் தொற்று ஏற்பட்டதை நம்ம ஆரம்பத்திலே சரி செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ காய்ச்சல் இருக்கு, உங்களுக்கு குளிர்ற மாதிரி இருக்கு, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா உடனடியாக தெர்மாமீட்டர் இருந்துச்சுன்னா தெர்மாமீட்டர்ல டெம்பரேச்சர் செக் பண்ணி பாருங்க. டெம்பரேச்சர் 99 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே அதிகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் காய்ச்சல் இருக்கு. இப்போ காய்ச்சலுக்கு சில டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கணும். பிளட் டெஸ்ட்ல ரத்தத்தில் அணுக்கள் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நோய் தொற்றுகள் இருக்கா அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான டெஸ்ட்ஸ் இருக்கு, அந்த டெஸ்ட்லாம் மேற்கொள்ளணும். ஸோ காய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு அபாய அறிகுறி, ஒரு வார்னிங் சைன். அடுத்த அபாய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர்க்கடுப்பு, நீர் போகிற இடத்துல எரிச்சல். இது வந்து ஒரு வார்னிங் சைன். இது வந்து சிறுநீர் நோய் தொற்றை உணர்த்தக்கூடிய வார்னிங் சைன் ஆகும். நீர் போகிறப்ப எரிச்சல் ஏற்படுறது, நீர்க்கடுப்பு, குளிர் காய்ச்சல் வர்றது, காய்ச்சல் வந்த உடனே உடம்பெல்லாம் நடுங்கி குளிர்றது, இதெல்லாமே ஒரு வார்னிங் சைன்ஸ். அடுத்த வார்னிங் சைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்புல இருந்து நீர் வடிதல், பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் வருதல். இது எதோட வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் வர்றதுங்கிறது மிஸ்கேரேஜ் எனப்படும் அபார்ஷன் எனக்கூடிய அந்த கருக்கலைப்புக்கோட ஒரு வார்னிங் சைன் ஆகும். கரு கலைஞ்சிருச்சு அப்படின்றதுக்கான வார்னிங் சைன் ஆகும். ரத்தம் வந்துச்சுன்னா எந்நேரமும் கரு கலைஞ்சிருச்சு அப்படின்றது கிடையாது. நீங்க உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று மருத்துவர் ஸ்கேன் செஞ்சு பார்ப்பாங்க. அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் செஞ்சு குழந்தை எப்படி இருக்கு, குழந்தையோட நலம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த வார்னிங் சைன் வந்து அடிவயிற்று பகுதியில தாங்க முடியாத வலி. இந்த அடிவயிற்றுல தாங்க முடியாத வலி ஏற்படுது அப்படின்னா அது எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரப்ஷியோ பிளாசன்டே அப்படி எனப்படும் அந்த நஞ்சு கொடியானது முன்கூட்டியே கர்ப்பப்பையிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய நிலைமை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிவயிற்றுல தாங்க முடியாத வலி ஏற்படும். அடுத்து என்ன முக்கியமானது ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். இது இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவமனைக்கு போயிடணும். அவசர உதவிக்கு 108 அழைச்சு உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருத்துவ ஆலோசனை செஞ்சு, மருத்துவ டெஸ்ட்லாம் செஞ்சு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றது மிகவும் ஒரு அவசியமான விஷயமாகும். அடுத்த ஒரு முக்கியமான வார்னிங் சைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட அசைவு மிகவும் குறைந்திருக்கிறது அல்லது குழந்தையின் அசைவே இல்லாமல் இருக்கிறது. இதுவும் ஒரு வார்னிங் சைன் தான். இது குழந்தையோட அசைவை நம்மளால எப்படி கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரெட் எடுத்து ஒரு நூல் எடுத்து நல்லா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ரெஸ்ட் எடுக்கிற டயத்தில் ஒரு நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூல் எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு ஃபீட்டல் மூமெண்ட் குழந்தையோட அசைவுக்கும் ஒரு முடிச்சு போட்டுகிட்டே வர்றோம். இந்த முடிச்சோட அளவு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கீழே இருக்கும்போது குழந்தையோடைய இயக்கம் வந்து குறைவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்ச உடனே நீங்க உடனே போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். குழந்தைக்கு கர்ப்பப்பை நீர்ச்சத்து போதுமான அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். குழந்தையோடைய இதய துடிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். அடுத்து உடல் எடை வந்து போதுமான அளவுக்கு அதிகமாகாம உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போறது. உடல் எடை குறையிறது அப்படிங்கிறது ஒரு வார்னிங் சைன் தான். நம்ம ஒவ்வொரு மாசமும் போக போக உடல் எடையானது ஒரு குறிப்பிட்ட அளவு ஏறணும். இது பத்தின தெளிவான வீடியோ நான் தனியாக சொல்றேன். இந்த உடல் எடை வந்து ஏறாம உடல் எடை குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து இல்லை அப்படின்றது ஒரு விஷயம். குழந்தையோட வளர்ச்சியும் குன்றிருக்குன்னு அர்த்தம். இது பிரசவ காலத்துல இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளுக்கான ஒரு அறிகுறியாகவும் கருதப்படுது. உடல் எடை அளவுக்கு அதிகமாக ஏறுது, ஒரு மந்த்லேயே 3 கிலோ 4 கிலோ அதிகமாகுது அப்படின்னாலும் அதுவும் ஆபத்தானதுதான். அது எந்த விதத்துல ஆபத்துனா, உடம்புல நீர் தங்காக ஆரம்பிக்குது, நீர் தேக்கம் அதிகமாகுது. இது மூலமா காலில் வீக்கம் ஏற்படும், கை காலில் முகத்துல வீக்கம் ஏற்படும். இதுவும் ப்ரீ எக்லாம்சியாங்கிற ஒரு கண்டிஷனை குறிக்கக்கூடிய நிலைமையாகும். இதெல்லாம் இதை தவிர்த்து நிறைய வார்னிங் சைன்ஸ் இருக்கு. ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான அபாய அறிகுறிகள் இவைதான். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.